ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. வருகிற 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை 30 பௌர்ணமி தினம் அன்று நமது சுயம்பு நாகம்மாள் திருக்கோவிலில் அம்மாவோட அருளாசி இருக்குது. அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. நம்ம தொடர்ந்து நகைச்சுவையான பதிவுகளையும் பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதோட நம்ம கோயிலில் சிறப்பான நாட்கள் வந்து அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி தினங்கள், தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி நாட்களில் நமது ஆலயத்துக்கு வந்தால் அம்மாவுங்களை தரிசனம் பண்ணலாம். நம்ம சித்தர் நாகசக்தி அம்மாவை காண்றதுக்கான நாள் அமாவாசை, பௌர்ணமி தினங்களில் அவங்களோட அருள்வாக்கும் அருளாசியும் பெறலாம். அன்னைக்கு பௌர்ணமி நாளில் யாக பூஜைகள், சிறப்பான யாக பூஜைகள்லாம் இருக்குது. அதனால் இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக பௌர்ணமி தினங்களில் வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இடைப்பட்ட நாள்களில் இப்போ தொடர்ந்து ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம், உங்கள் கோயில் எங்கே இருக்குது, அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு. அதனால் வெளியில் பயணங்கள் இருக்கிறதுனால, நம்மளுக்கு 2 இடத்துல ஆலயங்கள் இருக்கிறதுனால வெளியில் பயணங்கள் ஆயிரும். அதனால் இடப்பட்ட நேரத்தில் வாரவங்க பாவம் காண முடியாமல் போகும்போது சிரமங்கள். வெளியூர்லேருந்து வாரவங்க கண்டிப்பாக நீங்கள் தகவல் கேட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அலைச்சல் இருக்காது. அம்மாவை நீங்கள் காண்ற ஒரு பாக்கியமாக இருக்கும். அதனால் இடைப்பட்ட நாட்களில் கண்டிப்பாக தகவல் கேட்டுட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வெளியூரில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கான டோக்கன் எடுத்து வைப்பாங்க. நீங்கள் வந்தோடனே சிரமம் இல்லாமல் முதல் நம்பராக பார்த்துட்டு நீங்கள் பயணம் மேற்கொள்கிறதுக்கு உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். மற்றபடியாக நம்ம பக்கத்தில் இருக்க ஊர்க்காரங்க, நமது ஏரியாவை சார்ந்தவங்கெல்லாம் இந்த பதிவை பயன்படுத்தி பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் அம்மாவோட அருள்வாக்கு இருக்குது. பக்கத்தில் இருக்கவங்க அவங்க வந்து டயத்துக்கு வந்து 8 மணிக்கெல்லாம் வந்து பதிவு கொடுத்துக்கிருவாங்க. வெளியூரில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்பதிவு செய்கிறதுக்கு முதல் நாள் சாயங்காலமே ஃபோன் போட்டிங்கன்னா, அவங்க பேர் ஊர் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு டோக்கன் எடுத்து வைப்பாங்க. பௌர்ணமியில் அம்மாவோட யாக பூஜை சிறப்பாக இருக்குது. மீனாட்சி, நம்மளுக்கு கோயிலுக்கு வர்றதுக்கான வழி தேனி புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஓடைப்பட்டி பஸ்ஸில் வெங்கடாஜலபுரம்னு கேட்டிங்கன்னா பஸ்ஸில் வெங்கடாஜலபுரத்தில் இறங்கிக்கலாம். ஓடைப்பட்டி பஸ்ஸில் வெங்கடாஜலபுரம், வெங்கடாஜலபுரம்னே பஸ்ஸும் இருக்கும், விசிபுரம்னு போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓடைப்பட்டி பஸ்ஸு, ரெண்டு பஸ்ஸுமே வெங்கடாஜலபுரம் வர்ற பஸ்ஸு தான். வெங்கடாஜலபுரத்தில் இறங்கிட்டு கொஞ்சம் நடக்கிற தூரம்தான். நாகம்மாள் கோவில், வராகியம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுவாங்க. பௌர்ணமி நாளில், அமாவாசை நாளில் நீங்கள் வரலாம். ஆனால் இடைப்பட்ட நாள் பஞ்சமி நாளில் வரதா இருந்தால் கேட்டுட்டு வந்தீங்கன்னா இங்கே கோயிலில் ஆள் இருப்பாங்க. காலையில் ஒரு 8 மணிலேருந்து மதியானம் 1 மணி வரைக்கும் பஞ்சமி நாளில் ஆள் இருப்பாங்க. அதனால் இடைப்பட்ட நாளில் வரதா இருந்தால் கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க. ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. இந்த காலை வேளையில் ரொம்ப அருமையாக பூத்து குலுங்கு மலர்கள், அப்படியே நறுமண வாசனை. நம்ம கோயிலில் ஏற்கனவே இறைவனோட அருள், அந்த நிறையா சித்தர்களோட அந்த நடமாட்டத்துக்கு உண்டான நறுமணங்களோடு இருக்கிற ஒரு புண்ணிய பூமி நம் இந்த நாகபுரம். எல்லோரும் வாங்க, அம்மாவோட அருளை பெறுங்க. ஓம் சக்தி நாகசக்தி.